அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா அழகிய செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிக்குது. செஞ்சேரி மலையிலேருந்து கரெக்டாக இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டருங்க. கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே வடக்கு பாத் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மல்பரி போட்டு வச்சுருக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக 100% வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பாருங்க நல்லா தோப்புக, நல்லா வீடுகள் நிறைந்த பகுதி தானுங்க. சுற்றியுமே நல்லா பசுமையான ஏரியாங்க. பொள்ளாச்சி ஏரியா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இந்த ஏரியாவில் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸும் வந்துருங்க. 7 நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 நாளைக்கு கிணறு சர்வீஸ் கூட்டு வந்துருங்க. அதுபோக பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயும் வந்துடும். எந்த ஒரு சைடுமே இழுக்காதுங்க. அப்படியே சமசதுரமாக இருக்குங்க. வந்து பட்டுப்பூச்சி போட்டிருக்கிறாங்க. பட்டுப்பூச்சி பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு 60,000 to 70,000 வந்து வருமானத்தோட இந்த இடம் இருக்குதுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் 80 127 38 304. நன்றி, வணக்கம்.